Hi friends, welcome to Science of Universe. நாம் இந்த காணொலியில் காந்தமலை சோதனையில் நமக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்த இந்த கருவியை பற்றி தான் செயல்முறை விளக்கத்தோடு தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா இந்த கருவியை பற்றி நாம் முதல்ல தெரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த கருவி காந்தமலையில் எப்படி செயல்பட்டது, நாம் எப்படி வெற்றி அடைந்தோம்னு மிக தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். இந்த சோதனை கருவியினுடைய மிக முக்கியமான வேலை என்னன்னா, பூமியினுடைய நில அமைப்பையும் பூமியினுடைய ஈர்ப்பு விசை கோணத்தையும் நாம் ஒரே நேரத்தில் தெரிஞ்சுக்க உதவும். இதுதான் காந்தமலை சோதனைக்கு தேவைப்படும் மிக முக்கியமான ஒரு பேசிக் கான்செப்ட். இந்த காணொலியை முழுசாக பாருங்க. பார்த்து முடித்ததும் நீங்கள் இந்த உலகத்தில் ஏதோ ஒன்றை புதுசாக கற்றுக்கிட்ட மாதிரி ஒரு ஃபீல் ஏற்படும். நீங்கள் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இதன் அடிப்படையில் தான் நாம் இந்த கருவியை மிகவும் பிரத்யேகமாக வடிவமைச்சிருக்கோம். உலகத்திலேயே காந்தமலை சோதனைக்குன்னு உருவாக்கப்பட்டு வெற்றி அடைந்த ஒரே சோதனை கருவி இதுதான். இந்த கருவியில் என்னெல்லாம் இருக்குது, ஒவ்வொன்றும் எதன் அடிப்படையில் வேலை செய்யுதுன்னு நாம் இப்போ தெரிஞ்சுக்கலாம். ஒரு மாற்றி அமைக்கப்பட்ட கோணமானி, ஒரு நீடில், மூணு ஸ்பிரிட் லெவல், ஒரு பெண்டுலம். இந்த ஒவ்வொரு பொருளும் என்ன வேலை செய்யும், எதன் அடிப்படையில் வேலை செய்யும்னு நாம் இந்த காணொலியில் செயல்முறையாகவே தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த நீடிலை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த நீடில் மற்ற கருவிகளில் இருக்கிற நீடில் மாதிரி இல்லாமல் இது ஒரு பெண்டுலம் மாதிரி செயல்படும். அது மட்டும் இல்லை, இந்த நீடில் கருவியின் உள்ளே இருக்கும் ஒரு பெண்டுலம் கூட நேரடியாக இணைக்கப்பட்டிருக்கும். நாம் எதுக்காக இந்த நீடிலை ஒரு பெண்டுலம் மாதிரி பயன்படுத்துகிறோம்னு இப்போ தெரிஞ்சுக்கலாம். பெண்டுலமானது அதன் மீது எந்த புறவிசையும் செயல்படாத வரைக்கும் அது பூமியின் ஈர்ப்பு விசை செயல்படும் அதே திசையில தான் இருக்கும். பெண்டுலம் எப்போதுமே நிலத்தின் அமைப்பை பொறுத்து செயல்படாது. அதாவது நிலம் மேடாகவோ பள்ளமாகவோ அல்லது சமதளமாக இருந்தாலும் சரி, நிலத்தின் அமைப்புக்கும் பெண்டுலமுக்கும் எந்த தொடர்புமே இருக்காது. எப்போதுமே பெண்டுலம் பூமியின் ஈர்ப்பு விசை திசையில மட்டும்தான் இருக்கும். அதனால தான் பூமியின் ஈர்ப்பு விசை எந்த திசையில செயல்படுதுன்னு கண்டுபிடிக்க நாம் இந்த நீடிலை ஒரு பெண்டுலமாக பயன்படுத்தியிருக்கோம். பெண்டுலம் சாதாரண இடத்துல எப்படி செயல்படும், காந்தமலையில் எப்படி செயல்படும்னு நாம் ஏற்கனவே கோட்பாட்டு அறிவியலில் மிக தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்களும் அதை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலில் மேக்னெட்டிக் ஹீல்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. அதில் இருக்கிற காணொலிகளை நீங்கள் பாருங்கள். Pendulum, magnetic hill, spirit level இதை பற்றிலாம் நீங்கள் மிக தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். அடுத்ததாக உங்களுக்குள்ள ஒரு கேள்வி உருவாகலாம், கண்டிப்பாக உருவாகணும். அதாவது பெண்டுலமும் இந்த நீடிலும் பூமியின் ஈர்ப்பு விசை செயல்படும் அதே திசையில தான் இருக்குதுன்னு நாம் எப்படி தெரிஞ்சுக்க முடியும்னு நீங்கள் நினைக்கலாம். நிஜமாகவே இதுவும் ஒரு சிறந்த கேள்விதான். அதை தெரிஞ்சுக்க தான் நாம் இந்த நீடிலின் மீது ஒரு ஸ்பிரிட் லெவலை இப்படி ஹரிசாண்டல் பொசிஷனில் பொருத்தி வச்சிருக்கோம். இந்த ஸ்பிரிட் லெவலை பாருங்க, உள்ள ஒரு ஏர் பபிள் இருக்கும். நார்மலாக எல்லா ஸ்பிரிட் லெவல்லையும் ஏர் பபிள் இடத்தின் அமைப்புக்கு ஏற்ப நகரும். அதாவது ஏர் பபிள் நிலத்தில் மேடான திசையை நோக்கி நகரும்.
ஆனால் இந்த நீடிலின் மீது இருக்கும் ஸ்பிரிட் லெவலில் மட்டும் ஏர் பபிள் எப்போதுமே மையத்தில் மட்டும்தான் இருக்கும். நிலத்தின் அமைப்புக்கு ஏற்ப எந்த திசையிலையும் நகரவே நகராது. அதாவது இந்த கருவியை இப்படி எந்த திசையில சாய்வா வைத்தாலும் சரி, நீடிலின் இந்த ஸ்பிரிட் லெவலில் இருக்கும் ஏர் பபிள் மட்டும் எங்கேயுமே நகராமல் மையத்தில் மட்டும்தான் இருக்கும். இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, நிலத்தின் அமைப்பு எப்படி மாறினாலும் சரி, பெண்டுலம் பூமியின் ஈர்ப்பு விசை செயல்படும் அதே திசையில மட்டும்தான் இருக்கும்னு தெரியுது. ஆனால் ஏதாவது ஒரு புறவிசை நீடிலின் மீது செயல்பட்டு நீடிலை பூமியின் ஈர்ப்பு விசை திசையிலிருந்து விலக்கினால் மட்டும்தான் இந்த ஏர் பபுள் மையத்திலிருந்து விலகும். அப்போ இதிலிருந்து நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன? இந்த ஸ்பிரிட் லெவலில் இருக்கும் ஏர் பபுள் மையத்திலிருந்து விலகாத வரைக்கும் நீடில் பூமியின் ஈர்ப்பு விசை செயல்படும் அதே திசையில தான் இருக்குதுன்னு நாம தெரிஞ்சுக்கணும். அதனால தான் சொன்னோம், இந்த நீடிலும் ஸ்பிரிட் லெவலும் பூமியின் ஈர்ப்பு விசையை நாம தெரிஞ்சுக்க உதவும்னு. இதுலேயும் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, இன்னும் எங்களுக்கு ஏதாவது அறிவியல் விளக்கம் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் அதுக்கான காணொலியும் இருக்குது. அதாவது எல்லா ஸ்பிரிட் லெவலும் வாட்டர் டியூப் லெவலும் பொதுவாக எப்படி வேலை செய்யும், அது மட்டும் இல்லை சாதாரண இடத்துல எப்படி வேலை செய்யும், காந்தமலையில் எப்படி வேலை செய்யும், ஏர் பபிள் எப்படி மையத்தில் இருக்குது, எப்படி மையத்திலிருந்து விலகுதுன்னு நீங்கள் மிக தெளிவாக அறிவியல் விளக்கத்தோட தெரிஞ்சுக்க முடியும். இந்த மாதிரியான ஒரு அறிவியல் விளக்கத்தை நீங்கள் வேற எங்கேயுமே தெரிஞ்சுக்க முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, என்னால் உறுதியாக சொல்ல முடியும். சரி, காணொலிக்குள்ளே போகலாம். காந்தமலையில் ஏதாவது ஒரு புறவிசை பூமியின் ஈர்ப்பு விசைக்கு இடையூறாக செயல்பட்டால் இந்த நீடிலும் ஸ்பிரிட் லெவலும் நமக்கு தெரியப்படுத்தும். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நாம எதுக்காக பெண்டுலமை ஒரு நீடிலாகவும் அதில் எதுக்காக ஒரு ஸ்பிரிட் லெவலையும் பொருத்தி வச்சிருக்கோம்னு. அடுத்ததா இந்த கருவியின் மேலே இருக்கும் இந்த ஸ்பிரிட் லெவலை பத்தி தெரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்பிரிட் லெவல் நிலத்தின் அமைப்பை தெரிஞ்சுக்க உதவும். அதாவது நிலம் சாய்வா இருக்குதா அல்லது சமதளமா இருக்குதான்னு தெரிஞ்சுக்க உதவும். எப்போதுமே நாம ஒரு இடத்தை கண்ணால மட்டுமே பார்த்து இது உயரமான இடம், இது தாழ்வான இடம்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொரு இடமும் எப்படி செயல்படணும்னு பூமியின் ஈர்ப்பு விசைதான் முடிவு பண்ணும். ஆனால் நாம் ஈர்ப்பு விசையை கண்ணால் பார்க்க முடியாது. அதனால தான் நாம் நிலத்தின் அமைப்பையும் கண்ணுக்கு தெரியாத பூமியின் ஈர்ப்பு விசையையும் ஒப்பிட்டு பார்த்து எது உயரமான இடம் எது தாழ்வான இடம்னு சோதனை மூலமாக தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. இந்த ஸ்பிரிட் லெவலில் இருக்கும் ஏர் பபிள் மையத்தில் இருந்தால் அந்த இடம் ஒரு சமதளமான இடம். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏர் பபிள் எந்த திசையில் நகர்ந்து இருக்குதோ அந்த திசை உயரமான இடம். இதில் எந்த மாற்றமும் இல்லை. நாம் ஒரு நிலத்தின் அமைப்பை இந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்ட பிறகு நிலத்தில் பூமியின் ஈர்ப்பு விசை எந்த திசையில் செயல்படுதுன்னு நாம் தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் நாம் இந்த நீடிலையும் அதில் ஒரு ஸ்பிரிட் லெவலையும் பயன்படுத்தியிருக்கோம். இப்படி தான் நிலத்தின் அமைப்பையும் ஈர்ப்பு விசையின் கோணத்தையும் ஒப்பிட்டு அந்த இடத்த நம்ம உயரமான இடமா தாழ்வான இடமானு கண்டுபிடிக்கணும். அடுத்ததா நிலம் எவ்வளவு கோணத்தில் சாய்வாக இருக்குது அல்லது நிலத்தில் செயல்படும் ஈர்ப்பு விசை எவ்வளவு கோணத்தில் சாய்வாக இருக்குதுன்னு தெரிஞ்சுக்க தான் நாம் இங்கே ஒரு மாற்றி அமைக்கப்பட்ட கோணமானியை பயன்படுத்தியிருக்கோம்.
நிலத்தின் கோண அளவுகளை பற்றி நம்ம ஏற்கனவே கடந்த காணொலிகளில் மிக தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அந்த காணொலிகளையும் பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அதை பற்றி நாம கொஞ்சமாக இப்போ தெரிஞ்சுக்கலாம். பூமியின் ஈர்ப்பு விசை நிலத்தில் செங்குத்தாக செயல்படும் போது அந்த ஈர்ப்பு விசை நிலத்தில் உருவாக்கும் கோண அளவு தொண்ணூறு டிகிரி தொண்ணூறு டிகிரின்னு இருக்கும். இதுதான் நில அமைப்பின் அடிப்படை கோண அளவு. இந்த அடிப்படை கோணத்தில் ஏற்படும் மாற்றத்தை பொறுத்து தான் நாம் நிலத்தை சமதளமான இடம், உயரமான இடம், தாழ்வான இடம்னு நாம சொல்ல முடியும். இந்த அடிப்படையில் தான் நாம் இந்த கருவியின் கோணமானியை வடிவமைச்சிருக்கோம். பாருங்க, மையத்தில் பூஜ்ஜியம் இருக்கும், இரண்டு பக்கத்துலையும் தொண்ணூறு டிகிரி கோணம் இருக்கும். இந்த நீடிலையும் கோணமானியையும் பயன்படுத்தி தான் நேராக செயல்படும் ஈர்ப்பு விசைக்கு நிலம் எவ்வளவு கோணத்தில் சாய்வாக இருக்குதுன்னு தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லை, சில நில அமைப்புகளில் பூமியின் ஈர்ப்பு விசை எவ்வளவு கோணத்தில் சாய்வாக செயல்படுதுன்னு தெரிஞ்சுக்க முடியும். எப்படின்னு செயல்முறையாக இப்போ தெரிஞ்சுக்கலாம். இந்த கருவியை நாம் ஒரு இடத்துல வச்சிருக்கோம். கருவி இடத்தின் மீது முழுமையாக தொடர்புல இருக்குதான்னு தெரிஞ்சுக்கணும். அடுத்ததாக நில அமைப்பை தெரிஞ்சுக்கணும். இந்த ஸ்பிரிட் லெவலை பாருங்க, ஏர் பபிள் மையத்தில் இருக்குது. அப்போ இது ஒரு சமதளமான இடம். இப்போ நமக்கு நில அமைப்பு தெரியும். அடுத்ததா இந்த இடத்துல பூமியின் ஈர்ப்பு விசை எந்த கோணத்தில் செயல்படுதுன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் நாம இங்க நீடிலை பயன்படுத்தணும். நீடில பாருங்க, பூஜ்ஜியத்தை காட்டுது. அப்போ ஈர்ப்பு விசை நிலத்தில் சரியா செங்குத்தா செயல்படுதுன்னு அர்த்தம். இதை எப்படி தெரிஞ்சுக்கிறது? நீடிலின் மீது இருக்கும் இந்த ஸ்பிரிட் லெவலை பார்க்கணும். ஏர் பபிள் மையத்தில் இருக்குது. இந்த இடத்துல கோணமானியின் பூஜ்ஜியம், நீடிலின் டிப் பாயிண்ட், அடுத்ததா இரண்டு ஸ்பிரிட் லெவலின் ஏர் பபிள், இப்படி எல்லாத்தையுமே பாருங்க ஒரே நேர்கோட்டில் இருக்குது. இங்க பூஜ்ஜியத்தை அடிப்படையாக வச்சு தான் எல்லாமே ஒரே நேர்கோட்டில் இருக்குது. இது மட்டும் இல்லை, நீடிலுக்கு இரண்டு பக்கமும் தொண்ணூறு டிகிரி கோணமும் இருக்குது. இந்த பொசிஷனை தான் நாம நில அமைப்பு காணொலியில சமதளமான இடம்னு சொல்லியிருந்தோம். அப்போ இந்த இடம் ஒரு பெர்ஃபெக்டான சமதளம். பாத்தீங்களா, நம்ம கோட்பாட்டு அறிவியலும் சோதனை கருவியின் செயலும் ஒரே மாதிரி இருக்குது. இப்போ நமக்கு இந்த இடத்தின் நில அமைப்பு தெரியும். இதுல செயல்படும் ஈர்ப்பு விசையின் திசையும் தெரியும். நிலமும் ஈர்ப்பு விசையும் உருவாக்கும் கோண அளவும் தெரியும். அடுத்ததா இந்த சாய்வான இடத்துல கருவி எப்படி செயல்படுதுன்னு பார்க்கலாம். சாய்வான இடத்துல நம்ம கருவியை வச்சுட்டோம். அடுத்ததா நில அமைப்பை தெரிஞ்சிக்க இந்த ஸ்பிரிட் லெவலை பார்க்கணும். இப்போ ஏர் பபிள் மையத்தில் இருந்து விலகி இந்த இடத்துல இருக்குது. இப்போ நமக்கு தெரியும் இந்த இடம் சமதளமான இடம் இல்லை, இது ஒரு சாய்வான இடம்னு. இந்த சைடு தான் உயரமான இடம், இந்த சைடு தான் தாழ்வான இடம். இப்போ நமக்கு நில அமைப்பு முழுமையாக தெரியும். அடுத்ததா இந்த நிலத்துல செயல்படும் ஈர்ப்பு விசையின் திசையை கண்டுபிடிக்கணும். அப்போ நீடிலையும் அதில் இருக்கும் ஸ்பிரிட் லெவலையும் நம்ம பார்க்கணும். இந்த ஸ்பிரிட் லெவலை பாருங்க, ஏர் பபிள் மையத்தில் தான் இருக்குது. அப்போ இந்த நீடில் பூமியின் ஈர்ப்பு விசை செயல்படும் அதே திசையில தான் இருக்குது.
இப்போ இந்த இடத்துல பூமியின் ஈர்ப்பு விசை நேராக ஒரே திசையில் செயல்படுதுன்னு நமக்கு தெரியும். நிலம் சாய்வாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம சாதாரணமாக பார்த்தாலே தெரியுது. இப்போ நிலம் ஈர்ப்பு விசைக்கு எத்தனை டிகிரி சாய்வாக இருக்குது, நம்ம கண்ணால் பார்க்குற நில அமைப்பும் சரியானும் தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்க கோணமானியையும் நீடிலையும் பார்க்கணும். இங்கே பாருங்க, நீடில் எத்தனை டிகிரி காட்டுதுன்னு, ரெண்டு டிகிரி காட்டுது. அப்போது இந்த நிலம் பூமியின் ஈர்ப்பு விசைக்கு இரண்டு டிகிரி சாய்வாக இருக்குது. இப்போ இங்கே பாருங்க, இந்த ஸ்பிரிட் லெவலில் ஏர் பபிள் இந்த பக்கம் இருக்குது, நீடில் பூஜ்ஜியத்துக்கு இந்த பக்கம் இருக்குது. இந்த கருவியின் நீடில் பூஜ்ஜியத்துக்கு எந்த பக்கம் இருக்குதோ அந்த திசை தாழ்வான இடம். நீடில் இருக்கும் பக்கத்துக்கு எதிர்பக்கம் உயரமான இடம். அப்போ இங்கே இதுதான் தாழ்வான இடம், இதுதான் உயரமான இடம். நாம் கண்ணால் பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட இந்த இடத்தின் சாய்வும் இந்த இடத்தை சோதனை கருவி மூலமாக சோதனை செய்து கிடைத்த பதிலும் ஒரே மாதிரி தான் இருக்குது. இங்கே இரண்டு ஸ்பிரிட் லெவலுமே பூமியின் ஈர்ப்பு விசையில தான் வேலை செய்யுது. ஆனால் இந்த சாய்வான இடத்துல இரண்டு ஸ்பிரிட் லெவல்லையும் ஏர் பபிள் மையத்தில் இல்லை, ஒன்றில் விலகி இருக்குது, ஒன்றில் மையத்தில் இருக்குது. இதுக்கு காரணம் பூமியின் ஈர்ப்பு விசையும் நிலமும் உருவாக்குற கோணம் தொண்ணூறு டிகிரி தொண்ணூறு டிகிரின்னு சம அளவில் இல்லாதது தான் காரணம். இங்கே நிலம் ஈர்ப்பு விசைக்கு ரெண்டு டிகிரி சாய்வாக இருக்கிறதுனால நிலத்தின் அமைப்பு எண்பத்தி எட்டு டிகிரி தொண்ணூற்றி ரெண்டு டிகிரின்னு வேறுபட்ட கோண அளவில் இருக்கும். நாம் கண்ணால் பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட நில அமைப்பும் கருவியால் சோதனை செய்து தெரிஞ்சுக்கிட்ட நில அமைப்பும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால நமக்கு இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை. இது எல்லாமே ஒரு நார்மலான இடம்தான். இந்த கருவியை காந்தமலையில் பயன்படுத்திய போது எப்படி வேலை செஞ்சுச்சுன்னு நாம் அடுத்த காணொலியில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த காணொலி பற்றின கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள்.